வந்து எங்க வந்திருக்கோம்னா kundarapalli வெள்ளிக்கிழமை ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வார வாரம் வந்து வெள்ளிக்கிழமை காலையிலே வந்து ஒரு 5 மணில இருந்து ஒரு 10 மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். மிகப்பெரிய ஒரு ஆட்டு சந்தை. நிறைய வந்து வளர்ப்பு கிடாங்க, செனாடுங்க, பாலாடுங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்து நிறைய வந்து இந்த மார்க்கெட்டுக்கு வந்து கொண்டு வருவாங்க. என்ன எல்லா வகையான ஆடுமே. அப்படியே அந்த மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம். அங்க யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனல் வந்து பார்த்துட்டு தான் மறக்காம வந்து நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நிறைய வந்து நீங்க வந்து பார்க்க முடியும். இன்னைக்கு வந்து நம்ம வந்து kundarapalli ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த வாரம் வந்து ஓரளவுக்கு நல்லா கூட்டமாவே இருக்கு. ஸோ 2 வாரமா வந்து சுத்தமாக கூட்டமே இல்லாமல் இருந்துச்சு. இப்போ பழைய மாதிரி வந்து ஓரளவுக்கு வந்து நல்லா வந்து சேர்ந்துருக்குங்க ஆடுங்க. அப்படியே வந்து பார்ப்போம். அது கிடா நல்லா கொஞ்சம் பெரிய கிடாவா இருக்கு. இந்த ஆடு வயசான ஆடு இது. வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. இல்லை இங்கெல்லாம் வந்து குட்டிங்க வந்து வச்சிருக்காங்க. எல்லாம் வந்து பொட்டைக்குட்டி போல. இதுங்கெல்லாம் இவ்வளோ போதும்னு தெரியல. எல்லாம் பொட்டைக்குட்டி வேணாம் மூலம் மூணுமே வந்து பொட்டைக்குட்டி தான். எவ்வளோ சொல்றீங்க ஒவ்வொன்றும்? 7.5. 7,500 ரூபா சொல்றாங்க ஒவ்வொன்றும். பொட்டைக்குட்டி தான். அது கறிக்காக வந்து எட்டு போவாங்க சொல்றாங்க. அது அதே விலை கிடையாது. நம்ம வந்து பேசி வேணா கம்மி பண்ணி வாங்கலாம். 7.5 7.5 ரேஞ்சில் சொல்றாங்க. நல்லா இது வந்து நல்லா பெரிய ஆடாக்குது. அது பக்கத்துல இருக்கிறதும் மறிக்கு தான் போல. ஆனா அதுக்கே நல்லா வந்து மடி தெரியுது. குட்டியில மறிக்கு தான். இது என்ன மறிக்கானா?
இது ஆடுதான், அதான் ஆடுதான்.
ரெண்டு பல்லு போடுற ஸ்டேஜ். பல்லு போட்டிருக்கேன் தெரியல. இல்லை சின்ன ஒண்ணுன்னு இந்த மாதிரி வந்து குட்டியிலே கூட ஒரு செனை ஆயிடுதுங்க. இந்த மடி நல்லா வச்சிருக்கு. எல்லாம் காலி ஆடுதான், காலி ஆடுதான், செனை கிடையாது. ஸோ அதான் வீட்டை வளர்த்துருந்துருக்காங்க. ஸோ வீட்டை வளர்த்துருந்த ஆடு உச்சனையெல்லாம் போட்டு வளர்த்துருக்காங்க பாருங்க. பார்த்தா தெரியும். வளர்ப்புக்கு வந்து ஏத்த ஆடு தான். நல்லா வந்து பெரிய ஆடா இருக்கு. எவ்வளோ சொல்றேன்னு தெரியல. எவ்வளோண்ணா சொன்னீங்க இதை?
அது சொன்னாங்க 18 சொன்னாங்க.
18.5. வளர்ப்புக்கு நல்லா இருக்கும்.
வளர்ப்பு கரிமான ஆடு.
இதெல்லாம் குட்டிங்களா எவ்வளோ போடும்? எத்தனை குட்டி போடும்?
குட்டி எல்லாம் அது பொருளுக்கு அந்த மாதிரி ரேட்டு.
இல்லை நார்மலாக இப்போ எத்தனை குட்டி இது போடும் இந்த ஆடுங்க?
குட்டி வந்து 3ல இருந்து 2 குட்டிக்கு மேலே தானே சார். 3 குட்டி இருக்கலாம்.
ஆஹா, எப்படி ரெண்டுக்கு மேலே போடுங்க.
மேலே தான். 2 குட்டி மினிமம், அதுக்கு மேலே.
ஆஹா, அதுக்கப்புறம் நம்ம வளர்க்குறத பொறுத்து. சரி.
இப்போ குட்டி உருவானது தான். அது 2க்கு மேலே தானே தவிர அதுக்கு மேலே திருப்பி
ஆ சரி. ஓ, ரெண்டு குட்டி ஆடுனா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு குட்டி மூணு குட்டி போடும். ஆனால் வளர்ப்பாடு தான், வீட்டில் வளர்த்த அந்த ஆடு நல்லா பெரிய ஆடாக இருக்கு. இதே பேசி இதை வாங்கலாம், வளர்ப்பு வந்து எடுக்கிறீங்கன்னா. ரெண்டு கிடா மீடியம் சைஸு வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க ரெண்டும். 14.5 வந்து சொல்றாங்க ஒவ்வொன்றும். 17, 14.5, 14.5 அந்த ரேஞ்சில் சொல்லிட்டு இருக்காங்க. பேசி வாங்கும்போது ஒரு 2000, ஸோ அந்த ரேஞ்சில் வந்து குறையும், 2000 3000. இதெல்லாம் வந்து பல்லு போடுற ஸ்டேஜ் கிட்ட, அதனால பெரிய கிட்ட. இல்லை பல்லு வைக்கலனா நல்லா வந்து ஹைட்ல வந்து இருக்கு பாருங்க கிட்ட. பல்லு வந்து வைக்கல. பல்லே வந்து போடல. நல்லா வந்து ஹைட் இருக்கு கிடா வந்து. வளர்த்தோம்னா நல்லா ஹைட் வரும். எவ்வளோ சொல்றீங்க? எவ்வளோ சொல்றீங்க?
14.5 சொன்னான்.
14.5.
தனியா தனியா வைக்கல, ஒன்றும் கிடையாது.
அப்படியே அப்படிதான் இருக்குது.
அப்படியே காடு எதுவுமே.
ஆ ஆ ஸோ தண்ணியெல்லாம் வந்து எதுவுமே ஊற்றலன்றாங்க. நல்லா இருக்கு கிடா. இன்னும் நல்லா வந்து ஹைட்ல வரும். இன்னும் பல்லெல்லாம் படிச்சு நல்லா வந்து உடம்பேறும். நல்லா இருக்கு கொஞ்சம் கிடா வந்து ஹைட்ல. பேசி முன்ன பண்ண வாங்கலாம். அவங்க சொல்ற வேலை அது. பேசி நம்ம வந்து எடுக்கிறது, பேசி எடுத்துக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா நல்லூர் பக்ரீத் கிடான்னு சொல்லுவாங்க. ஸோ இது ஒரு டைப் எப்படி சொல்றது. இதுலயே வந்து நிறைய பிரீடு இருக்கு. நல்லா கொஞ்சம் பிரீட்ல எடுத்தோம்னா நல்லா சைஸ் கிடாவும் வரும். இது வந்து ஒரு வேற பிரீடு. ஒன்னொன்றுக்கு நல்லா முடி நல்லா வந்து அருமையா வளர்ந்து நல்லா பெரிய கிடாவா தெரியும். இது வந்து இது அதுலயே வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு வேற பிரீடு. கொஞ்சம் மீடியம் சைஸ் கிடாவங்களும் ஆகும், அவ்வளவுதான் இது. சொன்னாலே எடுக்க போறீங்கன்னா அந்த மாதிரி கிடாங்களா பக்ரீத் கிடாங்க கொஞ்சம் நல்லா பார்த்து நல்லா பிரீட்ல வந்து எடுங்க. ஸோ அப்பதான் நினைச்ச மாதிரி கிடா வந்து ஆகும். அது சின்ன குட்டி தான் இது, இன்னும் வளரும்.
வீடுங்கண்ணா.
ஆ
இதெல்லாம் வந்து ஆன்லைன்ல இப்ப ஃபுல் ரேட்டு.
அது ஸோ பல்லு வந்து போடல. இது நல்லா வந்து தீவனம் சரியா கொடுக்கல. தீவனம் சரியான கொடுத்துருந்தா நல்லா கிடாவா வந்துருக்கும். எவ்வளவு சொல்றாங்கன்னு தெரியல, கேட்டு பார்ப்போம். எவ்வளவு சொன்னீங்க ரெண்டும்?
இப்போ சொன்னாங்க.
ஒவ்வொன்றும் 15 ரேஞ்சு சொல்றீங்க. இன்னும் பல்லு போட கிடையாது. ஸோ பல்லு வந்து ஸோ 30 சொல்றாங்கன்னா அது நம்ம பேசி வந்து எடுக்கலாம். இன்னும் பல்லு போட கிடையாது. நல்லா வந்து தீவனம் கொடுத்தாங்களா நல்லா கொஞ்சம் பெரிய கிடாவங்களும் ஆகும். நான் சரியா வந்து கவனிக்கலாம் வாங்க. இப்போ கூட 8 பேர் ரெடி பண்ணலாம் ஓரளவுக்கு நல்லா வரும் கிடாங்க. பல்லு போட கிடையாது. ஆனால் அவங்க 30 சொல்றாங்க, அதை பேசி நம்ம மட்டும் உடனே எடுத்துக்கலாம். எல்லாம் இங்க வந்து பாக்குறீங்க பாருங்க கிடாங்க எல்லாம் மீடியம் சைஸ் கிடாங்க தான் இங்க இருக்கிறது எல்லாமே.
பூரா கிடாங்க தான் வச்சிருக்காங்க. இது நல்லா வரும். ஸோ அது ரெண்டுமே நல்லா இருக்கு பாருங்க. இதுவும் இதுவும் ரெண்டும் ரெண்டும் சூப்பர் கிடா. ரெண்டும் வந்து ஓரளவுக்கு நல்லா வலி. எவ்வளோண்ணா சொல்றீங்க ரெண்டும்? ரெண்டும் எவ்வளோண்ணா சொல்றீங்க ரெண்டும்? இதுவும் இதுவும் 12 12ஆ?
ஆமாங்க.
இல்லை, இது இந்த பட்டியில் இருக்கிறதா? பட்டியில இந்த ஆடா என்ன?
ஆமாங்க, வளர்த்து ஆடுங்க.
ஆஹா, பட்டியில இருந்தா. ஸோ பட்டியில வளர்த்தாடு தான், பார்த்தாலே தெரியுது. 12 12 ரேஞ்சில் சொல்றாங்க. நல்லா பெரிய கிட்டாவும் ஆகும். ஸோ இதுவும் ஸோ அந்த சென்ட்ரல் கிட்ட தான் கேட்டோம். மீடியம் சைஸில் 12 12 ரேஞ்சில் சொல்கிறாங்க ஒவ்வொன்றும். பேசி எடுக்கும்போது நான் எதை கம்மி பண்ணி எடுக்கலாம். நல்லா அந்த பட்டியில மேய்ச்சலுக்கு வந்து போகுது பாருங்க. ஸோ அந்த ஆட்டோட குட்டிங்க.
நம்ம இல்லைன்னா அது அவர் தானே.
பேசி எடுக்கலாம். கிடாங்களா தான் வச்சிருக்காங்க. ஸோ அதை விட சின்ன குட்டிங்களா இன்னும் ஒரு 1000 2000 கம்மியாகும், அவ்வளோதான். இல்லை ஆந்திரா ஆடுங்க இந்த சைடு. இந்த கருப்பு இந்த பக்ரீத் ஆடுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த நல்லூர் ஆடுங்க. எல்லாம் பொட்டாடுங்க இதுங்கெல்லாம். குட்டிங்க வந்து வராது இந்த சந்தைக்கு வந்து. இந்த மாதிரி ஆடுங்க வேணா கொண்டு வராங்க. இதெல்லாம் இதுங்கெல்லாம் வந்து செனைங்களா இல்லை வெறும் காலி ஆடுங்களான்னு தெரியல. இதெல்லாம் செனாடெல்லாம் இல்லையாண்ணா? இதுலயும் இருக்கா? இல்லை ஆந்திரா ஆடுங்க தானே இதெல்லாம்? இல்லை எல்லாமே செனாடு காளி ஆடு எல்லாமே வந்து இருக்குன்றாங்க. ஸோ குட்டிங்க வராது, ஆடுங்க மட்டும் நிறைய வந்து கொண்டு வராங்க இந்த சந்தைக்கு. எல்லாம் ஒரு 12 13 ரேஞ்சில் வந்து போகும் இந்த மாதிரி எல்லாம் ஆடு எடுத்துலாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா. அதெல்லாம் செனாடானா? இப்போ இந்த செனாடா எடுத்துங்க எவ்வளோ போகுது?
10,000.
10,000 அந்த 12 அந்த மாதிரியா? அப்போ ஒரு 10,000 12,000 அந்த ரேஞ்சில் வந்து போதுன்றாங்க. செனாடு வந்து எடுத்தீங்கன்னா எடுத்து வளர்க்குறதுனா நீங்கள் வந்து வளர்க்கலாம். குட்டிங்க நல்லா ரேட்டுக்கு போகும். குட்டிங்க மட்டும் தனியாக கூட சேல்ஸ் பண்ணுவீங்களா கூட. உங்க குட்டிங்க ஓன 6,000 7,000 எல்லாம் போகுது. சின்ன குட்டி, ஒரு மாதம் 2 மாதம் குட்டிங்களே. ஸோ அதெல்லாம் செனாடுங்களா இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க.
எனக்கு இது
பாண்டே தெரியல.
வரும் செனாடுங்க இதுங்கெல்லாம் வந்து அப்படியே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து இந்த சைடு போய் பார்ப்போம். டைம் வந்து 9:45, 9:30 ஆயிடுச்சு. இன்னும் சந்தை நல்லா விறுவிறுப்பா வந்து போயிட்டு இருக்கு. எல்லாம் பெரிய கிடாவா இருக்கு. அது வந்து பாருங்க, சைஸ் நல்லா இருக்கு, பெரிய கொம்பு. வியாபாரம் வந்து முடிஞ்சிருச்சு போல. வாங்கிட்டு போயிட்டாங்க, வாங்கிட்டாங்க. அது எல்லாம் இதுல இருக்கிற ஆடுங்களாம் நல்லா இருக்கு. இது வந்து ஆந்திரா ஆடுங்க தான். சில வெள்ளாடுங்களும் செனாடுங்க வந்து அந்த சைடு இருக்கும். அப்படியே பார்ப்போம். இதெல்லாம் இந்த வெள்ளாடுங்க இதுங்களாம் செனாடுங்களும் வந்து நிறைய வந்து கொண்டு வருவாங்க. இதுல வந்து எல்லாம் பெரிய பெரிய ஆடுங்களா இருக்கு. இதுல வந்து இந்த ஆடு வந்து பாருங்க, நல்லா ஃபுல் ஒயிட்ல நல்லா கிளீனா இருக்கு.
அண்ணா வளர்ப்புக்கு என்னத்துக்கு வளர்ப்புக்கா சென்னதான்
சனியா இல்ல பால் பழப்பு சனியா இருக்கு. சனை தானா? எத்தனை மாசம் ஆகுது?
4 மாதம்
4 மாசம் ஆயிடுச்சா?
பால் கறந்தா
விடு விடு. 4 மாசம் ஆகுதுன்றாங்க, என்னன்னு தெரியல. இல்ல இளம் சனியா என்னன்னு தெரியல. நல்லா தான் இருக்கு.
பல்லெல்லாம் அருமையாக இருக்குது. தண்ணி நிப்பாடாது. கையாடு கையாடு எங்கேயும் பிடிச்சிக்கலாம், தண்ணி போடாது.
ஆ, பல்லு நல்லா தான் இருக்கு. அது செனை இருக்காதுன்னு நினைக்கிறேன். அது குட்டி இருந்தது போல. எனக்கு முதல்ல பார்த்து எடுங்க, ஏமாந்துடாதீங்க. இதுல வந்து சென ஆடுங்க நிறையவே வந்து இருக்கும் இந்த சைடு. இந்த ஆட்டுல வந்து பாத்தீங்கன்னா அதான் இது வந்து குட்டி வந்து போட்டு இருக்கு.
பல்லே இல்ல, வாங்கி விட்டு வச்சுக்கலாம். 200 ஆடு, 250 ஆடு.
எல்லாம் வந்து வளரி போட்டிங்க. இது இதுங்கெல்லாம் எடுத்தீங்கன்னா ஒரு 4000, 2500, 3500, 4000, 5000, 6000 இந்த மாதிரி வந்து போதுங்க. குட்டியை பொறுத்து ரேட்டுங்க. 5000, 6000 மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 4000க்கு மேலே தான். அந்த சைஸ் எடுத்துக்கலாம். 5000லேருந்து 6000 வரைக்கும் வந்து போதுங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த கருப்பாடு குட்டிங்கெல்லாம் வந்து இந்த சைடு வந்து நிறைய இருக்கும். அதுக்கு தான் வந்து நிறைய வந்து விரும்பி வாங்கிட்டு போறாங்க குட்டிங்க தான். தம்பி வந்து பிடிச்சிட்டு வாங்கிட்டாங்களா இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 3000, 4000, 5000, 6000 தான் குட்டிங்க. கம்மியெல்லாம் வந்து கிடைக்காது. ரெண்டு வாங்கியிருக்காங்க.
இல்லை ஓய், இல்லை ஓய், ஓய். இதுக்கு காசு இல்லை. நான் அடுத்த வாரம் கட்டணும் கூட கொடுக்கணும். ஓய்.
இந்த வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. ஃபுல்லாக வந்து இருக்குங்க குட்டிங்கெல்லாம் 3000க்கு மேலே தான் ரேட்டுங்க. கிடா குட்டிங்கெல்லாம் எடுத்தீங்கன்னா 4000, 5000 போதும், 6000 வரைக்கும். ஏன்னா ரேட்டுங்க தான் குட்டிங்கெல்லாம். ஆடுங்க கூட வாங்கிக்கலாம், குட்டிங்க ரேட் அதிகம் தான். அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து குட்டிங்க எடுக்கிறீங்கன்னா கம்மி ரேட்டுக்கெல்லாம் வாங்கலான்னு வர வேணாம். ஏன்னா வந்து ரேட்டுங்க அதிகமாக தான் போகுது குட்டிங்கெல்லாம். எல்லா டைமும் அப்படி தான் போகுதுங்க. இவ்வளோதான், நம்ம தான் அப்படியே கிளம்ப போகிறோம். ஒவ்வொரு டைம் ஆயிடுச்சு. அடுத்த வாரம் வந்து நல்லா கூட்டம் சேர்ந்துரும். ஸோ அடுத்த வாரம் வந்து அப்படியே கவர் பண்ணுவோம் வீடியோஸ். வாரம் வந்து அப்படியே உள்ள வந்து பார்க்கலான்னு வந்து பார்த்தோம். ஓரளவுக்கு நல்லாவே வந்து சேர்ந்துருக்கு இந்த வாரம். வர்ற மாதிரி தான் அடுத்த வாரத்துலேருந்து வந்துருங்க. கண்டிப்பாக வந்து ஆடுகள் எடுக்கிற மாதிரி இருந்தால். ஸோ thank you for வாட்சிங். அடுத்த வாரம் வந்து பார்ப்போம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலை. லென்த்தாக வந்து போடணுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வாரத்தில் கொஞ்சம் லென்த்தாக உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ரேட்டுங்கெல்லாம் வந்து கேட்டு போடுறேன். ஆட்டு வீடியோஸ்லாம் கொஞ்சம் பேர் தான் பார்க்குறீங்க. அதனால தான் வந்து அதிகமாக கவர் பண்ணுறதில்ல.